இடைத்தேர்தல் என்ன மாதிரி நான் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னா, திமுக விசஸ் நாம் தமிழருங்கிற
நாங்கள் வெற்றி பெறணுன்ற நோக்கத்தில் களத்தில் நிற்கிறோம். திமுக எப்போதும் போல் அவங்களுடைய அதிகார பலம், பணபலம், பரிவாரம் இதை எல்லாத்தையும் கையாண்டு வாக்குகளை மக்கள்கிட்ட வந்து பறிக்கிறதுக்கு பார்க்கும். இருந்தாலும் நாங்கள் வந்து களத்தில் நின்று நாங்கள் வெல்லுவதற்கான எல்லா உழைப்பையும் நாங்கள் செலுத்துவோம்.
விவசாய சின்னம் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு இருக்காங்க, எப்படி நான் பாக்குறேன்?
கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு.
நன்றிங்கண்ணா. ஆமாம், நன்றிண்ணா.
சரிங்களா?
இடைத்தேர்தலில் நாம் தமிழர் விசஸ் டிஎம்கே நிற்கிது, எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆமாங்க, அதிமுக பங்கு இருக்காதுன்னு சொல்லிடுச்சுங்க. அதிமுக பங்கு இருக்காதுன்னு இடைத்தேர்தலில் சொல்லிடுச்சு. சரிங்களா? இப்போ பாருங்க, நான் திமுக, நாம் தமிழர் கட்சி, பாஜக, இந்த 3 பேருக்கு தான் போட்டியே அங்கே. மற்றவங்க எல்லாரையும் விட்டுருங்க, மற்றவங்க யாரும் அங்கே வரமாட்டாங்க. இந்த 3 பேருக்கு தான் போட்டி. ரெண்டு முறை வந்துட்டு திமுகவை வெளில வச்சுட்டாங்க. சரிங்களா? இந்த முறை மாற்றத்தை அந்த மக்கள் எதிர்பார்ப்பாங்க. இப்போ வரான், வந்துட்டு அவன் நிற்கலை, அவன் போயிட்டான், இடைத்தேர்தல் வந்துச்சு, அப்புறம் அவங்க அப்பா வந்தார், அப்புறம் வந்துட்டு அவரு மரணம் ஆயிட்டாரு, அதுக்கப்புறம் இடைத்தேர்தல் மறுபடியும். மக்கள் பணங்க, எத்தனை இடைத்தேர்தலுங்க? ஒரு தடவை, 2 தடவை, 3 தடவை, 3வது தடவை நடக்குது இது. சரிங்களா? மக்களுடைய பணம் அது. அப்போ இதை கொண்டு நாங்கள் போட்டியில் நிற்கிறோம். இந்த வாட்டி கண்டிப்பாக இந்த இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வெல்லும் அப்படின்ற ஒரு மனநிலைமையில நாங்கள் இருக்கோம். அதை நோக்கி நாங்கள் வேலை செய்வோம்.
வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
சரிங்களா? நன்றி, நன்றி.
இடைத்தேர்தல் வருதுன்னா வெற்றி வாய்ப்பு இருக்குமா? எப்படி
கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறும். நாம் தமிழர்னாக்கா தமிழர்கள் அத்தனை பேருமே ஒட்டு மொத்தமாக அண்ணன் சின்னத்தை பார்த்து கிடையாது, எந்த சின்னத்தில் நின்னாலும் நாம் தமிழர் கட்சிக்கு மக்கள் ஓட்டு போடுவாங்க. ஏன்னா இது பணம் கொடுக்காது, ஆனால் மக்கள்கிட்ட நேர்மையான ஒரு அரசியலை கொண்டு போவோம். நாளைய தலைமுறையை வந்து வாழ வைக்கும் அனைத்து உயிர்களுக்குமான ஒரு அரசியல். இப்படிப்பட்ட ஒரு நேர்மையான அரசியல் வந்து எங்கேயுமே கிடையாது. உலகம் ஃபுல்லாக எடுத்தாலும் எந்த நாட்டிலையும் கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு தூய்மையான அரசியல் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அண்ணன் அவர்கள் சிறப்பான இந்த ஒரு வெற்றி வாய்ப்பு கிடைச்சதுனாக்கா மக்கள்கிட்ட ஒரு பெரிய வெற்றியாக இருக்கும். இது மக்களுடைய வெற்றியாக இருக்கும்.
இடைத்தேர்தல் எப்படி இருக்குங்க? திமுக விசஸ் நாம் தமிழருங்கிறது மாதிரி இருக்குது. இப்போ
ஆமாம், நேற்று வந்து அதிமுக வந்து புறக்கணிப்பு செய்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்ற பட்சத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் தான் களத்தில் நிற்போம் அப்படின்றது தான் உறுதி.
ஒருவேளை அது வந்து இது விவசாய சின்னம் வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு இருக்காங்க. ஒருவேளை அதை பயன்படுத்துவாங்களுக்கு அப்படி ஒருவேளை கிடைச்சா வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குங்க?
எங்களுக்கு வந்து எந்த சின்னம் கொடுத்தாலும் நாங்கள் வந்து எங்களோட உழைப்பை வந்து உறுதியாக கொடுப்போம். அதில் மாற்று கருத்து கிடையாது. அது எந்த சின்னம் இப்போ வந்து மாநில கட்சின்னு அங்கீகாரம் பெற்றுச்சு நாங்கள். அதனால எங்களுக்கு எந்த கட்சி எந்த சின்னம் கொடுத்தாலும் சரி நாங்கள் களத்தில் நின்று நாங்கள் போராடுவோம். எங்களுக்கான உரிமைக்கு நாங்கள் எப்போதுமே போராடுவோம். அதில் மாற்று கருத்து கிடையாது.
2026 வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குங்க?
நீங்களே பார்த்துருப்பீங்களே, இப்போ அடிக்கிற அடியில் வந்து எப்படி கதை கலங்கி நிற்கிறாங்கன்னு, அதை விட இன்னும் பல மடங்கு இருக்கும். அது மாற்று கருத்துக்களை. எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு வந்து இதுவரையும் வந்து அறியாத இந்த இளைஞர்கள் இப்போ அறிய ஆரம்பிச்சிருக்காங்க. கண்டிப்பாக எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கும்.
இடைத்தேர்தல் வருது, அதுல வந்து எந்த சின்னம் கிடைச்சா வெற்றி பெற வாய்ப்பு இருக்குன்னா, நான் இது நாம் தமிழர் திமுகன்னு நடக்குது.
எப்படி பாக்குறீங்க?
அதாவது இப்போ எங்களுக்கு வந்துட்டு பாராளுமன்ற தேர்தலில் ஒரு 15 நாள் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஒளி வாங்கி சின்னம் கிடச்சி அந்த ஒளி வாங்கி சின்னத்தையே நாங்கள் மக்கள் மத்தியில் கொண்டு சேர்த்து கட்சி வந்து ஒரு மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாங்கள் ஆக்கியிருக்கோம்னா எங்களுடைய உழைப்பு. நாங்கள் சின்னத்தை கொண்டு சேர்த்துருவோம். எங்களுக்கு இதுதான்ன்றது கிடையாது. பெரியார் அடிக்கிற செருப்பாக இருந்தாலும் சரி, அந்த கொடுத்தாலும் நாங்கள் கொண்டு சேர்த்துருவோம்.
கிடைச்ச ஒரு 2026ல வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குங்க?
2026ல் நீங்கள் பாருங்க, 2026ல் நாம் தமிழர் கட்சியோடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு போகுன்ற பாருங்க. நல்லா ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க, எல்லாருக்குமே சொல்கிற ஒரு விஷயம். முதல்ல கமலை கொண்டு வந்தாங்க, சரிங்களா? அவர் கொண்டு வந்து அவர் அவங்களை எதிர்க்கிற மாதிரி கொண்டு வந்தாங்க. அவர் வந்துட்டு டார்ச் லைட்டை தூக்கி உடச்சி இந்த மாதிரி ஆட்சி தேவையா, இது வேணுமா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் கமல் அங்கே போய் ஜாயின் பண்ணிட்டாரு, ஒரே ஒரு எம்பி சீட்டு, உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் ரஜினிகாந்தை கொண்டு வர பார்த்தாங்க. அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நான் ஓட்டை பிரிக்கிறதுக்கு நான் வரலை, நான் அதுக்கான ஆள் இல்லை, சிஸ்டம் சரியில்லை, இதை நான் சரி பண்ண வரேன், அப்படி இருந்தால் என்னை அனுமதின்னு சொல்லிட்டார். அதனால அவர் ஒதுங்கிட்டார். அவருடைய மன்றத்தில் இருக்கிற மாவட்ட செயலாளருங்களே அதை வந்துட்டு ஒத்துக்கல, ஒதுங்கிட்டார். இப்போ விஜயை கொண்டு வராங்க, சரிங்களா? விஜயை கொண்டு வரதுக்கான நோக்கம் என்ன? எங்களை பார்த்து பயப்படுறாங்க, எங்களுடைய வாக்கை உடைக்கிறதுக்கான வேலையை செய்கிறாங்க. இப்போ இந்த மாதிரியான எங்களுடைய வாக்கை பறிக்கிறதுக்கான வேலையை செய்கிறாங்க. 8.22% வாக்கு நாங்கள் வாங்கியிருக்கோம், சரிங்களா? சும்மா கிடையாது. 8.22% வாக்கு நாங்கள் வாங்கியிருக்கோம். ஆனால் அண்ணாமலை என்ன சொல்றாரு, வாக்கு பிச்சை எடுக்கிறாங்கன்னு சொல்றாரு. இந்த மாதிரியான கருத்துக்கள்லாம் இருக்குல்ல, இது எல்லாமே எங்களுடைய வாக்கை பிரிக்க பார்க்குறாங்க. இந்த 8.22% நாளைக்கு உயர்ந்து 10 ஆகலாம், 15 ஆகலாம், 16 ஆகலாம். ஆனால் ஒரு பொழுதும் குறையாது, சரிங்களா? ஏன் குறையாதுன்னா, எங்களுக்கான நாங்கள் வளர்றதுக்கான வேலையை அவங்களே பார்த்துட்டு இருக்காங்களே, அப்புறம் எப்படி குறையும்? குறையாது, சரிங்களா? யார் வந்தாலுமே தமிழ் தேசிய வாக்கு, தமிழர்களுக்காக இந்த மண்ணில் நிற்கக்கூடிய எல்லா மக்களுமே எங்களுக்கான வாக்கு செலுத்துவாங்க. அதே மாதிரி பிற மொழி பேசுகிறவர்களுக்கும் கூட சொல்கிறேன், அவங்களுமே எங்களுக்கான வாக்கை செலுத்துவாங்க. ஏன் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி தமிழர்களுக்குமான கட்சி மட்டும் இல்லை, எல்லா உயிர்களுக்குமான கட்சி என்பதை வந்துட்டு அவங்களுக்கு தெரியும்.